சகரியா என்ற அதன் தந்தையின் பெயரையே அக்குழந்தைக்கு சூட்டியிருந்தார்கள். ஆனால் அதன் தாய் அவர்களை பார்த்து, வேண்டாம், அதற்கு யோவான் என பெயரிட வேண்டும் என்றார். லூக்கா முதலாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்பது அறுபதாம் வசனங்கள். ஜகரியா எலிசபெத் தம்பதிற்கு பிறக்க போகின்ற குழந்தைக்கு பெயர் சூட்டுகின்ற பொறுப்பை கடவுளே ஏற்றுக்கொள்கின்றார். இஸ்ரேல் நாட்டினுடைய வழக்கத்தின்படி ஒரு தந்தையே தன்னுடைய குழந்தைக்கு பெயரிடுவார். பெரும்பான்மையாக அவருடைய தந்தையின் பெயரும் குடும்பத்தின் பெயரும் அதில் இடம்பெறும். ஜகரியாவை சந்திக்கின்ற இறைத்தூதர் எருசலேம் ஆலயத்திலே பணியாற்றி கொண்டிருக்கின்ற ஜகரியாவை பார்த்து, உனக்கு மகன் பிறக்கப் போகிறார், அவனுக்கு யோவான் என பெயரிட வேண்டும் என்று முன்கூட்டியே சொல்லிவிட்டார். ஆனால் எலிசபெத்துக்கு அவ்விதமான ஒரு தெளிவான ஒரு வார்த்தை சொல்லப்பட்டதாக அங்கு குறிப்பு ஏதும் இல்லை. ஜகரியாவும் எலிசபெத்துக்கு சொல்லியிருக்க வாய்ப்பில்லை. காரணம், அவர் குழந்தை பிறக்கின்ற வரை பேச வேண்டாம் என்று ஒரு கட்டாயத்துக்குள்ளாக்கப்பட்டு விட்டார், அவருக்கு ஏற்பட்ட ஐயத்தினாலே. இங்கு பார்க்கின்றோம், சொல்லப்பட்டிருக்கிறது அறுபதாம் வசனத்திலே, அதன் தாய் அவர்களை பார்த்து, வேண்டாம், அதற்கு யோவான் என பெயரிட வேண்டும் என்றார்கள். பிறகு சகரியாவை கேட்கலாம் என்று கேட்டால் அவர் எழுதுகின்ற பலகையை வாங்கி அவரும் யோவான் என எழுதி காண்பிக்கின்றார். அந்த யோவான் என்ற வார்த்தையின் பொருள் காட் is gracious, அருள் மிகுந்தவர். அந்த வகையிலே கடவுளோடு தங்களை இணைத்துக் கொள்கின்ற ஒரு பெயரையே இந்த எலிசபெத் சகரியா தம்பதிக்கு கடவுள் கொடுக்கின்றார். எல் என்று ஆரம்பிக்கின்ற ஒரு பெயர் அல்ல எல் என்று முடிகின்ற ஒரு பெயர் கடவுள் என்ற பொருள் உடையது. இஎல் எல் என்றால் எபிரேய மொழியிலே கடவுள். யாவே என்று முடிகின்ற பெயரும் சிலது உண்டு. ஜகரியா, அசரையா, எலைசா போன்ற பெயர்கள் யாவே என்று முடியும். யாவே என்றால் த லார்ட் அல்லது ஆண்டவர் என்று பொருள்படும்.
எலிசபெத் என்ற பெயரும் ஜகரியா என்ற பெயரும் கடவுள் ஆண்டவர் என்ற பெயரை எல்லாம் உள்ளடங்கிய ஒரு பெயராக இருந்திருக்கிறது. யோவானும் பாருங்கள், அந்த வார்த்தை உள்ளடக்கிய ஒன்றாகவே அமைந்திருப்பதை பார்க்கிறோம். முதல் இரண்டு எழுத்துக்கள். அந்த வகையிலே இறைவன், ஆண்டவர் இவைகளை எல்லாம் உள்ளடக்கிய வார்த்தைகளையே இந்த குடும்பமானது சுமந்திருக்கிறது. அந்த அளவுக்கு கடவுள் பார்வையிலே இரக்கமுள்ளவர்கள், கடவுளோடு தங்களை இணைத்துக் கொண்டவர்கள், கடவுளுக்காக பணியாற்றுகின்றவர்கள். கடவுள் பெயர் சூட்டுகின்றார். பேதுருவுக்கு பெயர் கொடுத்தார், யாக்கோபுக்கு இஸ்ரவேல் என்ற பெயரை கொடுத்தார். சீமோன் தானே நீ, உனக்கு இப்பொழுது கேபா என்று பெயரிடுகின்றேன். அந்த பெயர்கள் மூலமாக அவருடைய பணி, ஒப்படைப்பு, தியாகம், ஈடுபாடு, உழைப்பு அனைத்தும் அடங்கியிருக்கிறது. எனவே பெயர்களை நாம் குழந்தைகளுக்கு வைக்கின்ற பொழுது பொருளுள்ள பெயர்களை வைக்க அழைக்கப்படுகின்றோம். சில பெயர்கள் புரியாத பெயர்களாக இருக்கிறது. அதனுடைய பொருள் புரியாமலே சிலர் அந்த பெயரை வைத்து விடுகிறார்கள். அது மாத்திரமல்ல, திருமறை சார்ந்த பெயரை ஒன்று வைத்துவிட்டு அழைக்கின்ற பெயரோ வேற பெயர், செல்ல பெயர்களாக இருக்கிறது. நவீன காலத்திலே பெரும்பான்மையானவர்கள் இப்பொழுது திருமறையில் இருக்கின்ற சில பெயர்களை எல்லாம் குழந்தைகளுக்கு வைப்பதிலே தவறிவிடுகிறார்கள். ஆனால் முன் முன்காலத்திலே பெருமையான பெயர்கள் நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு திருமறையில் இருக்கின்ற பெயர்களே கடவுளுக்கு பயந்து வாழ்ந்த சாட்சியாக இருந்தவர்கள், உழைத்தவர்கள், இரத்த சாட்சியாக மரித்தவர்கள், அவர்கள் பெயர்களை மாத்திரமே தன் குழந்தைகளுக்கு பெயர் சூட்டுவார்கள். கடவுள் இந்த பெயரை எதற்கு கொடுத்திருக்கிறார் என்றால், கடவுள் அருள் மிகுந்தவர் என்பதை இந்த ஜகரியா எலிசபெத் தம்பதி மூலமாக உலகம் உணர வேண்டும், உலகம் கற்றுக்கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பணியை அப்படியே யோவான் செய்து முடிக்கின்றார். கடவுளுடைய மாட்சியானது யோவான் மூலமாக விளங்கியது. நமது பெயர் மூலமாக கடவுளுடைய புகழ் ஓங்கி நிற்க, நமது செயல்பாடு மூலமாக கடவுள் பெயரானது பரவப்பட நம்ம அர்ப்பணிப்போம். அன்பின் இறைவா, உமது அன்புக்கா மகிழ்ச்சி அடைகின்றோம். எங்கள் பெயர் வழியாக உம்மை போற்ற கிருபையாகிறோம். இறைமகன் இயேசுவின் ஜெபங்கொள்ளும் எங்கள் தாயும் தந்தையுமாய் கடவுளே, ஆமென்.